அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பொதுச் செயலாளர் பதவி செங்கோட்டையனுக்கு வழங்கப்படுமா? புதுவையில் ஆட்சியை பிடிக்க தவெக திட்டம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுவது போன்றே கேரளா மற்றும் புதுச்சேரியிலும் நடைபெறவுள்ளது. புதுச்சேரியில் இந்த முறையாவது எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என பாஜக திட்டமிட்டு வருகிறது. அதே சமயத்தில் முதலமைச்சரான ரங்கசாமி அவர்களோ வரும் தேர்தலிலாவது அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்று சுயேட்சையாக முதலமைச்சராகிவிட வேண்டும். பாஜகவோடு கூட்டு சேர்ந்து முதலமைச்சராக இருந்ததால் தான் நம்மால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. அவர்கள் ஒவ்வொன்றுக்கும் நம்மீது குற்றம் சாட்டி நம்மை செயல்படவே விடவில்லை என்ற வருத்தமும் அவருக்கு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் புதுவையில் காங்கிரஸ் கட்சி வலிமையாக இருந்து வருகிறது. இத்தனை காலமாக காங்கிரஸ் கட்சியின் ஆட்சிதான் நிலவி வந்தது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பின்புதான் என்ஆர் காங்கிரஸ் உருவாக்கப்பட்டு அவர் முதலமைச்சராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய அடித்தளம் இன்றளவும் வலிமையாகத்தான் புதுவையில் உள்ளது. அதை வைத்துத்தான் திமுகவே புதுவையில் வெற்றி பெற்று வருகிறது. வரும் தேர்தலிலும் அவ்வாறு காங்கிரஸ் கட்சிக்கான செல்வாக்கு உயரும் என்று சொல்லப்பட்டு வந்தாலும் கூட சமீப காலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கான செல்வாக்கும் அங்கு உயர்ந்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் சமீபத்தில் அந்த கட்சியிலிருந்து விலகி தன்னை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்து கொண்டுள்ளார். இதேபோன்று காரைக்கால் பகுதியினுடைய எம்எல்ஏ அசன், இதேபோன்று அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் இருவர் என பலர் தமிழக வெற்றிக் கழகத்தில் புஸ்ஸி ஆனந்த் முன்னிலையில் தங்களை இணைத்து கொண்டு வருகிறார்கள். இதன் மூலம் தமிழக வெற்றிக் கழகத்தின் பலம் புதுச்சேரியில் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனாவினுடைய மைத்துனனும் மார்டினின் மகனும் புதிய கட்சியை தொடங்க உள்ளார். அந்த கட்சியும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இவை அனைத்திற்கும் மேலாக ஒருபடி சென்று ரங்கசாமி அவர்களே தவெகவோடு தான் கூட்டணி அமைக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். புதுவையிலும் விஜய்க்கு நல்ல செல்வாக்கு உள்ளது. பாஜகவோடு கூட்டணி அமைக்கும் பொழுது அவர்கள் தொடர்ச்சியாக நமக்கு தொல்லைகளை கொடுத்து வருகிறார்கள். நம்மை சுயமாக இயங்க விட மறுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எதற்காக நாம் அவர்களோடு கூட்டணி அமைக்க வேண்டும்? அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்போம் என்ற திட்டத்தில் அவர் செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அப்படி என்ஆர் காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைந்தால் அது மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாறும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் விஜய் அவர்களோ புதுச்சேரியில் எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும். புதுச்சேரி ஒரு சிறிய பகுதி, யூனியன் பிரதேசம். எனவே அங்கு ஆட்சியை கைப்பற்றுவதில் சிக்கல் இருக்காது. மேலும் மூத்த தலைவர்கள் பல பேர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகிறார்கள். புஸ்ஸி ஆனந்தும் புதுச்சேரியைச் சேர்ந்தவர்தான். அவருக்கும் அங்கு அரசியல் அனுபவம் உள்ளது. புஸ்ஸி ஆனந்தை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து இந்த தேர்தலில் புதுச்சேரியில் களமிறங்க தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதனால்தான் விஜய் அவர்களும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதுவையில் ரோட் ஷோ மற்றும் மக்கள் சந்திப்பை நிகழ்த்த அனுமதி கேட்டிருந்தார். ரோட் ஷோவுக்கு அனுமதி தரப்படவில்லை. அதே சமயத்தில் மக்கள் சந்திப்பிற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. புஸ்ஸி ஆனந்தை புதுவையினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து புதுவையிலேயே அவரை தங்க வைக்க திட்டமிட்டிருப்பதாகவும், புஸ்ஸி ஆனந்தின் மீது விஜய் கடுமையான அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. காரணம், கரூர் பெருந்துயர சம்பவத்தின் பொழுது புஸ்ஸி ஆனந்த் சிறப்பாக செயல்படவில்லை. ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருந்தவர் ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன் அவரது செயல்பாடு மந்தமாக இருந்தது. மேலும் அவர் தலைமறைவானதையும் அவர் விரும்பவில்லை. விஜய் போன்றோர்கள் வெளியில் இருந்தபோது பொதுச் செயலாளர் தலைமறைவு என அனைத்து சேனல்களிலும் செய்தி வந்தது. அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே புஸ்ஸி ஆனந்தை நம்பி இனிமேலும் தமிழக அரசியலில் கால் பதிக்க அவர் திட்டமிடவில்லை. அதன் விரக்தியில்தான் செங்கோட்டையனையே கட்சியில் இணைத்தார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. புஸ்ஸி ஆனந்தை புதுவையினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து அவரை அங்கேயே அனுப்பிவிட்டு தமிழகத்தில் பொதுச் செயலாளர் பதவியை அரசியல் அனுபவம் கொண்ட ஒரு மூத்த தலைவருக்கு வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் அது அநேகமாக செங்கோட்டையனாக இருக்கலாம். மேலும் ops போன்றவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாமா இணையலாமா என்ற இரண்டாம் கட்ட நிலையில் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். ஒருவேளை ops வந்தால் கூட அவருக்கு அந்த பதவி கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி ops தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தால் கண்டிப்பாக பொதுச் செயலாளர் பதவியை கேட்பார். அப்படி வழங்கினால் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செல்வாக்கு மேலும் உயரும். தென் தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கான மதிப்பு உயர்ந்தால் ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் அடித்தளம் வலுவாகி உள்ளது. இதேபோன்று தென் தமிழகத்திலும் அது வலுவாகிவிடும். இதன் மூலம் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவும் விஜய்க்கு ஏதுவாக இருக்கும். மேலும் புஸ்ஸி ஆனந்த் அடிப்படை கட்டமைப்புகளை தமிழகம் முழுவதும் பல பகுதிகளில் வலுப்படுத்தாமல் இருந்து வருகிறார். இன்றளவும் கூட கிளைக்கழகம், மாவட்ட பேரூராட்சி நிர்வாக பொறுப்புகளுக்கு ஆட்கள் நியமிக்கப்படாமல் இருக்கிறார். இதனாலும் விஜய் அவர் மீது அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.